வணக்கம். வீட்டில் சண்டை வராமல் இருக்க ஒரு எளிய பயிற்சி. ஒரு வீட்டில் கணவன் மனைவி சண்டை, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் சண்டை, அக்காள் தங்கை அறவே ஆகாது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை, இப்படி சில வீடுகளை பற்றி பேச்சு அடிபடும். இந்த சண்டையிலிருந்து விடுதலை பெற மகாலய பட்சம் என்னும் பதினைந்து நாட்கள் பயிற்சி எடுத்தால் போதும். பித்ருக்களை வணங்கும் புண்ணிய காலம் மகாலய பட்சமாகும். இந்த நாட்கள் பொதுவாக புரட்டாசி மாதத்தில் அனுஷ்டிக்கப்படும். பௌர்ணமியை அடுத்த பிரதமை திதியில் தொடங்கி அமாவாசை அன்று மகாலயபட்ச காலம் நிறைவு பெறுகிறது. இந்த நாட்களில் நம் முன்னோர் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பிதுர்லோகத்திலிருந்து பிதுர் தேவதைகளிடம் அனுமதி பெற்று நம்மை பார்க்க பூலோகத்திற்கு வருகின்றனர். கருட புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம் போன்ற தெய்வீக நூல்கள் இந்த பட்சத்தின் பெருமையை போற்றி கூறியுள்ளன. இதற்கு முந்தைய யுகங்களில் மறைந்த முன்னோரை கண்ணால் காணும் பாக்கியம் மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாம் கலியுகத்தில் வாழ்வதால் அது சாத்தியமில்லாமல் போய்விட்டது. இந்த நாட்களில் நம் வீடுகளை மிக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சைவம் மட்டுமே உண்ண வேண்டும். வீட்டில் ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. அப்படி சண்டை போட்டவர்களுக்கெல்லாம் பழைய பகையை மறந்துவிட வேண்டும். ஒற்றுமையாக இணைந்து ஏதேனும் தீர்த்த கரைக்கு போய் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு வர வேண்டும். இதனால் சண்டை தீர்வதற்கான ஆசீர்வாதத்தை முன்னோர் செய்வர். இந்த காலத்தில் வீணாக பொழுதுபோக்கு அம்சங்களை அறவே தவிர்த்து உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நதிக்கரைகள், தீர்த்தக்கரைகள், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, வேதாரண்யம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். காகத்திற்கு அன்னமிட வேண்டும். பசுவுக்கு புல், பழம், அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். நம் முன்னோர் படங்களுக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த எளிய பூஜை அளவற்ற நன்மைகளை தரக்கூடியது. ராமாவதார, கிருஷ்ண அவதார காலங்களில் திருமாலே பிதுர் பூஜை செய்து முன்னோர்களை வழிபாடு செய்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. தெய்வ புலவர் திருவள்ளுவர் இல்லத்தார் கடமைகளில் முதல் கடமையாக முன்னோர் வழிபாட்டை குறிப்பிடுகிறார். அதாவது தென்புலத்தார் வழிபாடு. திருமணத்தடை, புத்திரபாக்கியமின்மை, கடன் தொல்லை, மனக்கவலை, நவகிரக தோஷங்கள் என்று வாழ்வின் அனைத்து விதமான சிரமங்களையும் போக்கும் ஈடு இணையற்ற பிதுர் வழிபாட்டினை இம்மகாலய புண்ணிய காலத்தில் செய்து பயனடைவோம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.